முத முதல்ல வந்து புரட்சி தலைவருடைய ஒரு புகைப்படம், ஒரு போஸ்ட் ஒன்று போட்டேங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நான் மறுபடியும் அதையே சொல்கிறேன்னு அப்படி இல்லை, ஒரு விளக்கத்துக்கு தான் இதை சொல்கிறேன். புரட்சி தலைவருடைய கால் மேலே கால் போட்டு உக்காந்துட்டு இருக்க, ஒரு ரூமில் உட்காந்துட்டு இருக்க மாதிரி புரட்சி தலைவர்கள் ஒரு ஃபோட்டோ ஒன்று நான் போட்டேன். அந்த ஃபோட்டோ எதுக்காக போட்டேன்னா, புரட்சி தலைவர் அவர்கள் அவரோட லீடர், ஒரு சிஎம், ஒரு கெத்து, அது எவ்வளோ நமக்கு பெருமை, அதுக்காக தான் அந்த புகைப்படம் போட்டது. ஆனால் அதை வந்து நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நிறைய பேருன்றதை விட சில பேர் வந்து நம்ம சிடிடி சேனலில் சப்ஸ்கிரைபர் யாரும் அந்த மாதிரி பேச மாட்டீங்க, சொல்ல மாட்டீங்க தெரியும். புரட்சித் தலைவர் பக்தர்கள் இல்லாத சில தற்கூரிங்க தான் அந்த மாதிரி பேசுவாங்க. புரட்சித் தலைவர்கள் வந்து கால் மேலே கால் போட்டு இருக்க மாட்டார் அப்படின்னு சில வாதங்கள் சொன்னாங்க. சரி, ஓகே, அது அவங்க அந்த மாதிரி கால் மேலே கால் போட்டு புரட்சித் தலைவர் உட்கார மாட்டார் அப்படின்னு அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்களே, நம்ம அதை நிரூபிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு பதிவு போட்டேன். அந்த பதிவில் வந்து புரட்சித் தலைவர்கள் கால் மேலே கால் போட்டு அமர்ந்திருக்கிற மாதிரி சில புகைப்படங்களை போட்டு விளக்கத்தை கொடுத்தேன். இதில் ஏதாவது தப்பு இருக்கா? விளக்கம் தெரியல, அவங்க கொஸ்டின் கேட்டாங்க, அது விளக்கத்துக்கு உண்மையை சொன்னேன். புரட்சித் தலைவர்கள் கால் மேலே கால் போட்டுட்டு இருக்கிற மாதிரி புகைப்படத்தை நான் போட்டு நிரூபித்தேன். அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, சில பேர் வந்து புரட்சித் தலைவர் அவர்கள் வந்து ரூமுக்குள்ளே, தனி ரூமுக்குள்ளே அறையில் வந்து கால் மேலே கால் போட்டுட்டு இருப்பாரு, ஆனால் பொது இடங்களில் வந்து அந்த மாதிரி போட மாட்டார் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு புரட்சித் தலைவர் மேலே இருக்கிற அன்பு பாசத்தில் ஒரு மரியாதையில் நீங்கள் சொல்கிறீங்க, இல்லைன்னு சொல்ல, உங்கள் நீங்கள் எவ்வளோ வச்சுருக்கீங்களோ புரட்சித் தலைவர் மேலே மரியாதை அன்பு, அதே பாசம் அன்பு மரியாதை எனக்கு இருக்குங்க அதிகமாக, அதை முதல்ல தெரிஞ்சுக்கிங்க. அப்புறம் நான் என்ன பண்ணேன், இல்லை அவர் பொது இடங்களில் கூட சில இடங்களில் வந்து புரட்சித் தலைவர் அவர்கள் கால் மேலே கால் போட்டு அமர்ந்திருக்காரு. ஏங்க, அவர் ஒரு தலைவருங்க, அவர் ஒரு பிக் ஸ்டார், தமிழ்நாட்டையே புரட்டி போட்டவர், சிஎம், தமிழ்நாட்டின் சிஎம், உலகத்துக்கே அவரை தெரியும். அவர் கால் மேலே கால் போட்டு உக்காந்தா எவ்வளோ பெருமை, ஒரு கெத்து வேண்டாமா? சரி, அவரு அந்த மாதிரி சில பொதுக்கூட்டங்களில் வந்து அமர்ந்திருக்காரு, அது வந்து நம்ம பெருமையாக தான் நினைக்கணும். அது வந்து நம்ம அது ஒரு தவறோ அப்படியெல்லாம் எடுத்துக்கூடாது. சரி, அந்த ஒரு புகைப்படத்தையும் நான் போட்டு காமிச்சேன். இதை வந்து சில தற்கூரிங்க வந்து, அதாவது தப்பாக எடுத்துக்காதீங்க, தற்கூரிங்கன்றது வந்து எல்லாரையும் நான் எதுவும் சொல்லலை, இந்த புரட்சி தலைவர் பக்தர்கள் இல்லாமல் சும்மா வந்து தேவையில்லாமல் கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க தெரியுமா, பதிவு பண்ணுறாங்க தெரியுமா, திட்டி போட்டுட்டு அதை பண்ணிட்டு சும்மா தலைவரை வந்து மே மேலே வந்து அப்படி தலைவர் பேரை போட்டுட்டு மீதி வந்து நம்மளை வந்து கீழ்த்தரமாக திட்டுறது, இல்லை சில தற்கூரிங்க வந்து இருக்குது. அந்த தற்கூரிங்களுக்கெல்லாம் தான் இந்த பதிவு. இந்த தற்கூரிங்க வந்து என்ன பண்ணுங்கன்னா, என்ன ஏதுன்னே தெரியாமல், என்ன நடந்ததுன்னே தெரியாமல் அதுங்க பாட்டில் அப்படி ஸ்ட்ரோல் பண்ணிட்டு போவாங்க. ஒரு வீடியோ வருதா, அதை பார்த்துட்டு உடனே ஒரு கமெண்ட்ஸ் போட்டுருது. அதை இந்த மாதிரி வித்தை காட்டுறதுக்கு தான் சில பேர் இருக்கிறானுங்க. அவனுங்க பண்ணுற வேலை தான் இது, மற்றபடி வேற யாரும் இல்லை. புரட்சி தலைவர் உண்மையான பக்தர்கள் விசுவாசிகள் யாரும் இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் ctt channel எப்படி, ctt channel raju னா எப்படின்றது எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதனால் அந்த தற்கூரிங்க வந்து என்ன ஏதுன்னே தெரியாமல் அதுங்க பாட்டில் கமெண்ட் செக்ஷனில் பண்ணிட்டு போயிடுதுங்க. இந்த வீடியோ பார்க்குற புதுசாக பார்க்குறவங்களும் சரி அந்த விளக்கத்தை தெரிஞ்சுப்பாங்க இல்லையா, அதுக்காக தான். ப்ளஸ் வந்து நேற்றைக்கு ஒரு பதிவு, தலைவர் வந்து அந்த கட்டை விரலில் பிடிச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு பதிவு, அதை வந்து அதில் வந்து ஒரு கமெண்ட்ஸ் என்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா, ஆ எவன்டா இது என் தலைவர் வந்து கட்டை விரலை தொங்க விட்டுருக்கு அப்படின்ட்டு. முதல்ல வந்து அந்த கட்டை விரலுக்கு மேலே வந்து இங்கிலீஷில் சில வார்த்தைகள் போட்டிருக்கு. அந்த வார்த்தைகள் என்னன்றதை அவன் படிச்சிருந்தா அந்த கேள்வி கேட்க மாட்டாங்க. படிக்காதவன்றதுனால அந்த கொஸ்டினை வெறும் புகைப்படத்தை மட்டும் பார்த்து கேட்குறாங்க. அந்த கட்டை விரலுடைய விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி தமிழ்நாட்டையே மாற்ற போகிறது அந்த ஒரு கட்டை விரல் தான். அந்த கட்டை விரலை தலைவர் வந்து கெட்டியமாக பிடிச்சிருக்காரு. சில அர்த்தங்கள் உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், அதுவுடைய மீனிங் தான் அது. அதை வந்து சில பேர் படிக்காமல் சும்மா புகைப்படத்தை பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுற சில தற்கூரிங்களாம் இருக்கிறாங்க. அதனால் வந்து அதுக்காக இந்த ஒரு விளக்கத்தை போடணும், உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். தொடர்ந்து புரட்சி தலைவரை பற்றி நிறைய வீடியோக்கள் வரும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பில் பட்டன் அழுத்துங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.